அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நண்பர்களே, தம்ப்நெயில பார்த்த உடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா? அண்ணன் ட்ரம்போவோடவா கன்ஃபியூஸ் ஆயிருக்க போறீங்க? ரைட், இப்போ நாம பார்க்க போற விஷயங்கள் காமெடியா இருந்தாலும் அதனுடைய அண்டர்லையிங் சீரியஸ்னஸ் அதை மட்டும் மனசுல உள்வாங்கிக்கங்க. அமெரிக்க ஜனாதிபதிகள் இவங்களுடைய டெம்ப்ளேட் பாரம்பரியம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் பதவி காலத்துல இந்த உலகத்துல அமைதியையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுவதற்காகவே எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டையை மூட்டி விட்டு அந்த அமெரிக்கன் ட்ரூப்ஸை வச்சு குண்டு போடுறது இப்படின்றதை தான் அவங்க வந்து லட்சியமாகவே வைத்திருந்தார்கள். ஆனால் அண்ணன் ட்ரம்ப் மட்டும் இந்த டெம்ப்ளேட்லேருந்து ஒரு விதிவிலக்காக இருந்தார். அவருடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா எந்த சண்டையும் அவர் ஆரம்பிக்கலை. ஆனால் வெளியில இருந்த ட்ரூப்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணார். குறிப்பா ஆப்கானிஸ்தான்ல. உலகத்து பிரச்சனை எல்லாம் நாம தான் போய் பண்ணிட்டு இருக்கணுமா, நமக்கு என்ன தலையெழுத்தா, எல்லாம் திரும்பி வாங்க அப்படின்ட்டு அதுல நிறைய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் அதெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. அது வேற விஷயம், திருப்பி கொண்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லை, அதாவது இவங்கெல்லாம் என்றைக்குமே நட்பாக மாட்டார்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இஸ்ரேலையும் ஒரு சில அரபு நாடுகளையும் நட்பு நாடுகளாக்கினார். இது வந்து சொல்லப்போனா கண்டெம்பரரி ஹிஸ்டரியில ஒரு மிகப்பெரிய சாதனை, அமைதிக்கான சமாதானத்துக்கான சாதனை. ஆனா இதெல்லாம் வந்து நோபல் பீஸ் கமிட்டி கண்டுக்கவே இல்லை, இவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கவே இல்லை. ஆனா இதே நோபல் பரிசு கமிட்டி தான் ஒபாமா அவர் பதவிக்கு வந்த உடனே அவருக்கு அமைதிக்கான நோபல் கொடுத்தாங்க. அவர் என்ன அமைதியை நிலைநாட்டினார் யாருக்கும் தெரியாது. அவர் எங்கேயாவது சண்டையை நிறுத்தினாரானா கிடையாது. வேற சண்டையை இன்னும் தான் அவர் மேல மேல போட்டுட்டு வந்தார். அப்புறம் அவருக்கும் அமைதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, மேபி இதை யாராவது கண்டுபிடிச்சு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நோபல் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணன் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்த செகண்ட் டேர்ம்ல எப்படியாவது அந்த நோபல் அமைதிக்கான பரிசு வாங்கினோன்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. அப்புறம் வந்த உடனே எல்லாரோடையும் கேட்டிருக்காரு. அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் சண்டை போடாமல் இருந்தால் மட்டும் உங்களுக்கு நோபல் கொடுத்துருவாங்கலாம் நினைக்காதீங்க. ஒபாமா சண்டை போட்டுக்கின்னு இருந்தாரு, அவருக்கே கொடுத்தாங்க. அப்போ என்னதான் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு சண்டையை நிறுத்தணும், அதுவும் பெரிய சண்டையை நிறுத்துனீங்கன்னா அப்போ வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. இப்படி சொன்ன உடனே அதான் நடந்துருக்குது எங்க ரஷ்யா ukraine ல, அதை வந்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபால்னு களத்துல குதிச்சாருங்க. ஆனா பாருங்க, அவருக்குள்ள இந்த அந்நியன் அம்பின்னு ரெண்டு ட்ரம்ப் இருக்காங்க. இந்த பிரசிடென்ட் ட்ரம்ப் அவரு அப்படி வெளியில தலை காமிச்சு, இது பாருங்க அமைதி நிலைநாட்ட வேண்டும், சண்டையை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கபால்னு அவருக்குள்ள இருந்த அந்த பிசினஸ் மேன் ட்ரம்ப் வெளில வந்துட்டாருங்க. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இந்த அக்ரிமெண்ட்ல சைன் போடணும் அப்படின்னாரு ஜெலன்ஸ்கிய. ஜெலன்ஸ்கி சைன் பண்ணாம முதல்ல போயிட்டாருங்க. எல்லாம் என்ன சொன்னாங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு நாட்டுக்கு பிரசிடென்ட்டு, அவர் வந்து நீங்கள் கூப்பிட்டு வச்சு இது மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறீங்களா, எல்லாருமா உட்காந்துன்னு அவரை வந்து நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்களே, அதனால தான் அவர் போயிட்டாரு அப்படின்னாங்க. ஆனால் காரணம் வந்து அது இல்லை. ஜெலன்ஸ்கி வந்து அந்த இடத்துல கொஞ்சம் நேர்மையாக நடந்துங்கினார். என்னன்னா, ஏற்கனவே இதெல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு பிரிட்டனுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாருங்க. அதாவது ட்ரம்ப் பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே அவர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாரு. அப்போ அதையே எப்படி மறுபடியும் இவர்கிட்ட விற்கிறது, சொன்னா கேட்கவும் மாட்டார் இந்த ஆளு, உடும்பு பிடி புடிச்சுன்னுக்கிறாரு அப்படின்றதுக்காக தான் இப்படி ஏதோ சால் ஜாப் சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ சைன் பண்ணிட்டதா சொல்றாங்க. இருந்தாலும் சண்டை நிக்கலை. ஸோ இந்த சான்ஸு மீறி போயிடுச்சு. அடுத்தது பார்த்தாரு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு நடந்தது. பாகிஸ்தான் வந்து அந்த கிரானா ஹில்ஸ் அடித்த உடனே கதறின்னு போயிட்டு, நல்ல காலம் இங்கே வந்து நடுராத்திரி ரெண்டரை மணி அப்படின் போது அங்கே பகலாக இருந்தது. இல்லாட்டா ட்ரம்ப்பை தூக்கத்தில் எழுப்பியிருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பாரோ பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் தெரியாது. அவங்களுக்கு அது கரெக்டாக இருந்தது. அதனால் அவர் என்ன பண்ணாரு, ஆ ரைட் ரைட் நீங்கள் வந்து இந்தியா கிட்ட கேளுங்க, அவங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் நிறுத்தினா நான் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ன உடனே அதே மாதிரி அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க. நாமளும் சொல்லிட்டோம், நீ நிறுத்து அப்புறம் நான் நிறுத்துறேன் அப்படின்னு. கபால் என்ன பண்ணிட்டாரு, ஆஹா இது ஒத்துக்கினாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கச்சக்குன்னு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டாருங்க, நான் தான் வந்து இவர்களுக்குள் சமாதானத்தை ஏற்படுத்தினேன் அப்படின்னு. அப்புறம் எல்லாரும் கேட்டிருப்பார் போல இருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நீங்கள் சொன்னால் மட்டும் போதாது, சம்பந்தப்பட்டவங்க ஒத்துக்கணும், நீங்கள் சொல்றதை வந்து இங்கே இருக்கவங்களே நம்ப மாட்டேன்றாங்க, அப்புறம் தானே நோபல் கமிட்டி நம்புறது அப்படின்னு உடனே ஆஹா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருந்தாருங்க. இப்போதான் அந்த இஸ்ரேல் ஈரான் சண்டை அப்படின்றது நல்லா யோசிச்சு பாருங்க. இஸ்ரேல் இது வந்து அமெரிக்காவுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணாம, அவங்களுடைய அப்ரூவல் இல்லாமல், அவங்களுடைய பர்மிஷன் அண்ட் சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பெரிய தாக்குதலில் இறங்கி இருக்க முடியுமா? நிச்சயமா இது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் நடந்திருக்கின்றது. அது உலகத்துக்கே தெரியும். ஆனா ஏன் வந்து அமெரிக்கா ஐயோ எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நாங்க இதுல வந்து தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அந்த ukraine உள்ளுக்குள்ள ட்ரோனை கடத்திட்டு போய் அடிச்சாங்க இல்லையா, அதற்கு பிறகு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும், அதாவது putin வந்து ட்ரம்ப் கிட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரம் ஃபோனில் பேசியிருக்கார். அது செய்திகள்லாம் வந்திருக்கின்றன. அதுல ஈரான் அண்டு ukraine ரெண்டுத்தை பத்தியும் பேசினாங்க அப்படின்னு வந்தது. பாருங்க, அன்றைக்கு நடந்தது ukraine நடத்திய ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஆக்ட் ஆஃப் டெரரிசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அதை பத்தி பேசுற இடத்துல ஈரான் ஏன் குறுக்க வந்தது அப்படின்னா இங்கே தான் இருக்குது மேட்டர். ரைட், ஈரான் வந்து உங்க இஷ்யூ நீங்க பாத்துக்கோங்க, ukraine எங்க இஷ்யூ நாங்க பார்த்துக்கோம், நீங்க அதில் வரக்கூடாது, நாங்க அதில் வரக்கூடாது. கூடவே நீங்கள் ப்ரெஷர் பண்ணலாம், சாங்ஷன்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லலாம், மிரட்டலாம், ஆனால் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தக்கூடாது. இதுதான் வந்து ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது அப்படின்றாங்க. ஆனால் அதையும் மீறி தாக்குதல் நடந்ததுனால தான் எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதுக்காக அமெரிக்கா வந்து எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, எங்கள் ஆளுங்களை அடிக்காதீங்க, அப்படி அடிச்சிங்கன்னா நாங்கள் வருவோம் அப்படின்னு சீன் போட்டிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஈரான் இஸ்ரேல் ரெண்டு பேருக்கும் வந்து நான் அந்த போரை நிறுத்துகிறேன், சமாதானத்தை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இஸ்ரேல் ஈரான் ரெண்டு பேருமே இதை சீரியஸாக எடுத்துக்கல. முக்கியமான காரணம் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தின மாதிரி உங்களுக்குள்ள நான் சமாதானத்தை ஏற்படுத்துகிறேன் இப்படி சொன்னதுனால தான் ரெண்டு பேருமே இது ஏதோ காமெடி பண்றாருன்னு நினச்சிட்டு சீரியஸாக எடுத்துக்காம போயிட்டாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துல நடந்தது என்னன்னா, பாகிஸ்தான் வந்து சரியான அடி வாங்கியது, அதனுடைய பல் பிடுங்கப்பட்டது, வேற வழி இல்லாம கதறிங்கன்னு அவங்க அமெரிக்கா கிட்ட போனாங்க. அப்ப இவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? எய்தர் ஈரான் ஆர் இஸ்ரேல் ரெண்டு பேர்த்துல யாராவது ஒன்று சரி அடி வாங்கணும், அவர்கிட்ட போய் கதறணும், அதுக்கப்புறமா அவர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கங்க அப்படின்னு சமாதானம் பண்ணுவாரா? இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றதே அவங்களுக்கு புரியல. இப்போ putin ரொம்ப சீரியஸாக சில ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு. அவர் வந்து ட்ரம்ப்புக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை பாருங்க, ஈரான் இஸ்ரேல் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் சமாதானத்தை ஏற்படுத்துறேன். இது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வட போச்சே மொமெண்ட்டு தான், பட் வேற வழி இல்லை. They have bitten more than they can chew அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ஈரானில் இருக்க அந்த ஸ்பென்ட் நியூக்ளியர் ஃபியூயல் அதையும் வந்து ரஷ்யா will take over. அதுக்கப்புறம் அந்த ஈரான் அணுகுண்டு தயாரிக்காமல் இருப்பதற்கான சேஃப்கார்ட்ஸ் அது வந்து ரஷ்யா ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும். இதெல்லாம் வந்து ரஷ்யா தான் செய்யும். இதுதான் வந்து புட்டினுடைய ஆஃபர். இதை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு தெரியல. பட்டு இஸ்ரேல் ஈரான் ரெண்டு நாடுகளுமே வந்து இதை எவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருக்காங்க. ஓகே, இப்போ இஷ்யூ என்னன்னா, ஈரான் மீது நீங்கள் பொருளாதார தடைகள் விதிக்கின்றீர்கள் அப்படின்னா இதுக்கு மேலேயா? சமீபத்தில் உர்சுலா வான் டெர் லேயன் பேசியிருந்தாங்க, ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகள். புதிய தடைகளா? ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்காங்களே அப்படின்னா கரெக்ட், பதினெட்டாவது பொருளாதார தடைகள் அப்படின்றாங்க. ஏங்க, இது வரைக்கும் பதினேழு தடவை எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் போட்டும் ஒன்றும் உங்களால் பண்ண முடியல அப்படின் போது பதினெட்டை போட்டு மட்டும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதே மாதிரி தான் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகள் அப்படின்றது ரொம்ப வருஷமா இருக்குதுங்க, இன்னைக்கு நேற்று இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அந்த ஆயில் ஏற்றுமதிக்கே தடை இருந்தது. இந்தியா சீனா ரெண்டு பேர் மட்டும்தான் தடை இருந்தா எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஈரான் கிட்டேருந்து வாங்குறது கிடையாது, சீனா மட்டும்தான் ஈரான் கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கு. சரிங்க, அப்போ உலகத்தில் இருக்க எந்த நாடுகளும் வந்து அவங்களுக்கு விற்கக்கூடாது வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க எப்படி தான் சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க? Ninety percent of Iranian oil export அப்படின்றது சீனாவுக்கு மட்டும்தான் போகுது.
சரி, அதை மட்டுமே நம்பி ஒரு நாடு வந்து ரன் பண்ண முடியுமா? மற்றதெல்லாம் எப்படி விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்னா வெரி சிம்பிள். அவங்க ப்ராடக்ட் எல்லாம் வந்து மற்ற நாடுகளுடைய போர்ட், குறிப்பாக அந்த துபாய் அந்த மாதிரி நாடுகளில் அங்கே வேர் ஹவுஸில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அங்கே ஸ்டிக்கர் ஒட்டி அது வேற எங்கேருந்தோ வரா மாதிரி மற்ற நாடுகளுக்கு விற்றுருவாங்க. இப்படி தான் போயினுக்குது. அதே மாதிரி ஈரான் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கூட வேற நாட்டில் இருக்க ஒரு ப்ராக்ஸி கம்பெனிகள் அவங்க வந்து வாங்குவாங்க, அங்கேருந்து இப்படி வரும். இப்படித்தான் அந்த சாங்ஷன்ஸை ஏமாற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. இது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியாதா அப்படின்னா நல்லா தெரியும். வேற வழியில் என்ன பண்ண முடியும்? அதான் நம்ம சொல்லிட்டே இருக்க வேண்டியதான், சாங்ஷன் சாங்ஷன்னு. இந்த கோபாலகிருஷ்ணன் நீ மட்டும்தான் சொல்ற, மற்ற எல்லாம் சப்பானிந்தேன்னு சொல்றான் அப்படின்னா மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த பொருளாதார தடைகள் அப்படின்றது வந்து ஐக்கிய நாடுகள் சபை ஒப்புதலோட எல்லா நாடுகளும் சேர்ந்து போடுவது கிடையாது. ஒரு குரூப் உக்காந்திங்கன்னு எங்களுக்கு வேண்டாத மேலே நாங்கள் தடை அப்படின்வாங்க, இந்த குரூப் உக்காந்திங்கன்னு நீங்கள் தடை அப்படின்வாங்க. இப்படித்தான் ஓடி இருந்தது இந்த யூஎஸ்எஸ்ஆர் யூஎஸ்ஏ அப்படின்னு இருந்த வரைக்கும். இப்போ யூஎஸ்எஸ்ஆரும் இல்லாமல் போயிடுச்சு. பெரும்பாலும் யூஎஸ்எஸ்ஆர் இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி தடை அப்படின்லாம் சொன்னது கிடையாது. மேபி அவங்க பிளாக்குக்குள்ளே அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். சவுத் ஆப்பிரிக்கா இனவரி நாடு அப்படின்னு இருந்தப்போ அதற்கு எதிராக எவ்வளோ தடைகள்லாம் இருந்தது. ஆனாலும் வந்து இந்த மேற்கத்திய நாடுகள் அவங்களோட வந்து தொடர்பு இல்லாமையா இருந்தாங்க. அணுகுண்டே தயாரித்து வச்சிருந்தது சவுத் ஆப்பிரிக்கா. அதுக்கப்புறம் அந்த இனவரி ஆட்சி போயிட்டு அங்கே இருக்கிற மக்களுடைய ஆட்சி வந்த உடனே அவங்க வரத்துக்கு முன்னாடி அப்போ இருந்த இனவரி அரசாங்கம் செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்னன்னா அணுகுண்டை சரண்டர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருந்தால் மட்டும்தான் பொறுப்பாக இருக்குமா, மற்றவங்க கையில் போனால் அதை வச்சு அவங்க ஏதாவது விளையாடி நாசம் உண்டாக்கிடுவாங்களாம். இன்றைக்கு ஈரான் வந்து International Atomic Energy Agency I A E A அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட இனிமேல் கோஆப்ரேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது அந்த நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி, அதுலேருந்து நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்னங்க அது நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்னா அணு ஆயுத பரவல் தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ, அப்போ அதில் யார் யாரெல்லாம் சைன் பண்ணுவாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் அணுகுண்டு வச்சு இல்லையோ அவங்கெல்லாம் இதில் வந்து கையெழுத்து போட்டுட்டு ஆமாம் நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால அணு ஆயுதம் பரவுவது தடை செய்யப்படுமா. அப்போ ஏற்கனவே வச்சுக்கிறவங்கெல்லாம் இந்த America, Russia, China, Britain, France, Israel வச்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நார்த் கொரியா வச்சிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தான் அந்த அணு ஆயுதம் வச்சிருக்கு, தயாரித்து கொண்டிருக்கின்றது அப்படின்றது முதற்கொண்டு அமெரிக்காவுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் இதுதான் பிரஸ்லர் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு அமெரிக்காவில் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் வந்து சர்டிஃபை பண்ணணும், பாகிஸ்தான் கிட்ட நியூக்ளியர் பாம் இல்லை அப்படின்னு சர்டிஃபை பண்ணால் மட்டும்தான் அந்த பாகிஸ்தானுக்கான பொருளாதார உதவியெல்லாம் செய்ய முடியும். இதுதான் வந்து அந்த பிரஸ்லர் அமெண்ட்மெண்ட். ஆனால் அமெரிக்காவுக்கு தெரியாத உலகத்தில் நடக்கிற எல்லாத்தையும் வாட்ச் பண்ணின்னுக்கிறாங்க. இவங்க வந்து கஹூட்டால இதெல்லாம் பண்ணின்னுக்கிறாங்க, நியூக்ளியர் பாம். அது நம்ம இந்தியா பொக்ரான்ல வாஜ்பாய் தலைமையில் அது அணுகுண்டு வெடிச்ச உடனே டகான்ல அவங்க செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும், கண்டுக்காம இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வேண்டியவங்க அப்படின்னா கண்டுக்காம இருக்க மா இருப்பாங்க, வேண்டாதவங்க அப்படின்னா ஆ நீ அதெல்லாம் வச்சுக்க கூடாது. இதுக்கு பேர் தான் அணு ஆயுத பரவல் தடை சட்டம். எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனமான சட்டமா இல்லை இது. அப்போ ஈரான் வந்து நாங்கள் இதுலேருந்து வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட், இப்போ சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, சி இஸ்ரேல் வந்து அடி வாங்குகின்றது பாருங்க, அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா, இது வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த வார்ஃபேரோட அடுத்த டைமென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கின்ற அந்த எக்ஸிஸ்டிங் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதையெல்லாம் வந்து எப்படி இன்எஃபெக்டிவாக மாத்துறது அப்படின்ற அந்த டெம்ப்ளேட்டு இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது வருகின்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி எஃபெக்டிவாக கொண்டு போகிறது அப்படின்றத பற்றி டெவலப்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது சேச்சுரேஷன் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரேடியாக அவ்வளோ மிசைல்ஸ் வரும்போது எல்லாமே கொஞ்சம் திக்குமுக்காடி தான் போகும், அது பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனால் அங்கே ஈரானில் வந்து எங்கெங்கெல்லாம் அவங்க மிசைல் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, எங்கேருந்து எடுத்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் இப்போ நேராக இஸ்ரேல் கையில் போயிட்டு இருக்கும். அவங்க நிதானமாக ஒவ்வொரு நைட்டும் ஃபைட்டர் ஜெட்ஸ் அமைச்சு டொப்பு டொப்புன்னு குண்டு போட்டுட்டு இருக்க போகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈரானும் வந்து பெலிகிரண்டாக போகாமல் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. இப்போ இது வந்து ஸ்டேல்மேட் அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றத நாங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம், எங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து எப்போ ஒன்றா அவங்க ஊருக்குள்ள வரும், எங்கே ஒன்றா குண்டு போடும் அப்படின்றத அந்த சுப்ரீமசியை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை பாருங்க, உங்க ஏர் டிஃபென்ஸு, அயன் டோமு இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க, எங்களுடைய ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் நாங்கள் நினைச்சா எங்க ஒன்றா ஹிட் பண்ணுவோம், சேதத்தை உண்டாக்குவோம், உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் அதை நாங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு. இது வந்து நம்ம பாமகல ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு டிரா அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இரண்டு பேருக்கும் தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை. ரெண்டு பேரும் ஒவ்வொரு விதத்துல வந்து அவங்களுடைய சுப்ரீமசியை, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் எப்போ ஒன்றா போகும் வரும், ஈரானை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மிசைல்ஸ் அங்கே எப்போ ஒன்றா போகும் வரும். பட் இது இப்படியே இழுத்துட்டு போச்சுன்னா Israel will gain the upper hand. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சேட்டலைட் மூலமாக எல்லாத்தையும் ட்ராக் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கே எங்கேருந்தெல்லாம் வந்து ஈரான் அவங்க மிசைல்ஸை கொண்டு வராங்க, லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இஸ்ரேல் கையில் இப்போ அந்த டேட்டா இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க அந்த missile storage sites, launch site இதெல்லாம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஈரானால் கண்டினியூ பண்ண முடியாது இந்த ஃபைட்டை. வேறஸ் இஸ்ரேல் அவங்க வந்து ஃபைட்டர் ஜெட்டை எங்கேருந்து ஒன்றா எடுத்துகிட்டு வர முடியும். போதாக்குறைக்கு அமெரிக்காவுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் அதெல்லாமும் பின்னாடி சப்போர்ட்டுக்கு வரும். டைரக்டாக அங்கேருந்து யூஎஸ் ஜெட்ஸ் வராட்டாலும் இஸ்ரேலி ஜெட்ஸை வந்து அங்கே கொண்டு போயிட்டு அவங்க ஏர்கிராஃப்ட் கேரியரில் வச்சுட்டு அங்கேருந்து மூவ் பண்ண முடியும். நீங்கள் இஸ்ரேலில் தானே அட்டாக் பண்ண முடியும். யூஎஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரை வந்து ஈரான் வந்து அட்டாக் பண்ண முன்னுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. ஸோ அதுதான் சொன்னேன், இது அப்படியே இழுத்துட்டு போச்சுன்னா Israel will gain the upper hand அப்படின்னு. இதில் சேடஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, இன்றைக்கு வந்து இதில் யூகே தவிர மற்ற ஐரோப்பிய நாடுகள் இது வரைக்கும் இன்வால்வ் ஆகலை. அது வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு இருக்காங்களா, இல்லை வந்து நிலைமை கைமீறி போனால் அப்போ நம்ம உள்ள நுழையலான்னு இருக்காங்களா, அது தெரியல. இதில் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுதி அரேபியா, பாகிஸ்தான், டர்க்கி நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஒத்து வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா டர்க்கியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த ஆட்டோமான் எம்பையர் அப்படின்ற மாதிரி புதுசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு அவங்க தனியாக ஒரு பாதையில் போயின்னுக்கிறாங்க. அண்ட் ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த நாடுகளில் வந்து நாம தான் வந்து முதன்மைன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னு அவங்க தனியாக ஒரு குறுக்கு பாதையில் போகிறாங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் இங்கே அன்டிஸ்பியூட்டட் கிங்கு, எங்களுக்கு யாரும் சேலஞ்ச் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரும் வந்து எப்படி ஒத்து வருவாங்க? இந்த மூணு பேருக்கு நடுவில் அந்த பிச்சை எடுத்துன்னுக்கிற பாகிஸ்தான் என்ன ஒரே ஒரு காரணம்னா அவங்க கிட்ட அணுகுண்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதில் இன்னொன்று கவனிக்கணும், putin வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே வந்து அந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான பேச்சுவார்த்தை அப்படின்றது இஸ்தான்புல்ல நடக்குது. டர்க்கி இவங்க வந்து நேட்டோ மெம்பர், இவங்க வந்து யூரோப்பியன் யூனியன்லையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணின்னு இருக்கிறாங்க, அது வேலைக்கு ஆகலை. இந்த உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகள் அது நடக்கிறதுக்கு முன்னாடி டர்க்கிஷ் ஃபாரின் மினிஸ்டர் அவரு ரஷ்யாவுக்கு போறாரு. அங்க வந்து அதிகாரிகள் ஒரு சில ஜூனியர் அமைச்சர்களோட கலந்து பேசிட்டு வராரு. ஒரு நேட்டோ மெம்பர் இவ்வளோ க்ளோஸா ரஷ்யாவோட இன்ட்ராக்ட் பண்றார் அப்படின்னு சொன்னா இதை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எப்படி எடுத்துப்பாங்க? ஏற்கனவே ரஷ்யாலேருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டர்க்கி வாங்கினாங்க அப்படின்றதுனால தான் அந்த F thirty five stealth jet இருக்கு இல்லையா, அந்த ப்ராஜெக்ட்லேருந்து டர்க்கியை ஒதுக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாமல் நேட்டோவில் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா அதனுடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ்க்காக. அப்போ ரஷ்யா என்ன பண்றாங்க, இந்த நேட்டோ அலைஸ்குள்ளேயே ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சண்டையிலையும் ஆர் எந்த ஒரு இஷ்யூலையும் என் கேம் என்ன அப்படின்றது தெரியாம இவங்க பாட்டுக்கு தலையை விட்டு சிக்கிக்கிறாங்க. இன்றைக்கு நல்ல ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்ல இருக்கு ஈரான் இஸ்ரேல்லேருந்து. அப்போ அங்கேருந்து மிசைல் லான்ச் பண்றாங்க அப்படின்னா ரியாக்ஷன் டைம் அதிகம். இந்தியா பாகிஸ்தானை விட இஸ்ரேல் ஈரானுக்கு ரியாக்ஷன் டைம் அதிகம்.
அதையே உங்களால் அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்டர்செப்ட் பண்ண முடியல அப்படின்னும் போது நாளைக்கு ரஷ்யா அவங்க வந்து நீங்கள் பாட்டுக்கு நாங்கள்லாம் ukraine ஒன்றும் சப்போர்ட் பண்ணுவோம், அவ்வளோ ட்ரோன்ஸை கொடுப்போம், இவ்வளோ வெப்பன்ஸை கொடுப்போம், மிசைல்ஸை கொடுப்போம் அப்படின்னு சண்டையை வளர்த்து விட்டுனுக்கிறீங்களே. நாளைக்கு putin கடுப்பாயிட்டு நேட்டோ வந்து இங்கே வந்து சண்டை போட்டுனுக்கிறீங்க, அப்போ நான் உங்கள் மேலே ஒரு மிசைல் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் என்ன பண்ண முடியும்? ஈரானோட மிசைல்ஸையே உங்களால் வந்து தடுக்க முடியல, அப்புறம் தானே ரஷ்யன் மிசைல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அவங்க ஏராளமாக வச்சுருக்காங்க, க்ரூஸ் மிசைல்ஸ் வச்சுருக்காங்க, ஹைப்பர்சானிக் வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே சாட்டன் டூன்னு வச்சுக்கிறாங்க. ஜெர்மனி பிரான்ஸ்னு ஒன்று ஒன்று போட்டால் போதும். அதுவும் வந்து உங்களுக்கு அந்த டைமே கொடுக்காம ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒன்று மொபைல் லான்ச்சர்ஸ், இன்னொன்று முக்கியமாக அந்த சப்மரின் பேஸ்டு பேலஸ்டிக் மிசைல்ஸ். அவங்க பாட்டுக்கு உங்கள் கடற்கரையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலேருந்து அங்கேருந்து சப்மரின்லேருந்து ஒரு மிசைல் அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொன்னால் ரியாக்ட்லாம் பண்ண முடியாது. உழுந்து வச்ச பிறகு அதுக்கப்புறமா மற்ற நாடுகளில் இருக்க டிவியில் காமிப்பாங்க, இங்கே குண்டு உந்துச்சு அப்படின்னு. அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ukraine சண்டைக்கு ஆரம்பிக்கும் போது என்ன விதமான என் கேம் இருந்தது இவங்க கிட்ட? அதாவது என் கேம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா worst case scenario and best case scenario அப்படின்னு சொல்லுவாங்க. மோசமா போச்சுன்னா எப்படி இது முடியும், நமக்கு சாதகமா இருந்ததுன்னா எப்படி முடியும், ரெண்டும் இல்லாம டிரானா எப்படி முடியும், எல்லா சுச்சுவேஷனையும் முன்னாடியே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் தயாரா இப்படின்னா இப்படி இருக்கணும், இதுனா இப்படி இருக்கணும், இப்படி இருந்தாதான் நீங்க ஒரு சண்டைக்கே போகலாம். ஏன்னா நீங்க ஆரம்பிக்கிறீங்க சண்டை அப்படின்னும் போது. அதே மாதிரி இந்த இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட்ல இவங்களுடைய என் கேமை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இதை வந்து டோட்டலாக அனஹலேட் பண்ணணும். ஆனால் அதில் அந்த ஃபார்தோ ஃபெசிலிட்டி அதை வந்து இன்னும் இஸ்ரேல் வந்து கை வைக்கலை. ஏன்னா இப்போ கை வச்சா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு தெரியும். இல்லை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மலைக்கடியில் ரொம்ப ஆழமாக அவங்க அதை கொண்டு போய் வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் மட்டும் தெரியும், ஆனால் அதுக்கு வேற சீக்ரெட் என்ட்ரன்ஸ் இருக்கலாம். அந்த என்ட்ரன்ஸ் அப்படின்றது கூட ஒரு டீக்காயாக இருக்கலாம். ஸோ அதை பாம் பண்ணி உங்களால் ஒன்றும் அச்சீவ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு அமெரிக்காவுடைய ஹெல்ப் வேணும். அவங்களுடைய அந்த ஹெவி லிஃப்டர்ஸ், பாம்பர்ஸ் அது இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபார்தோ ஃபெசிலிட்டியை அழிக்க முடியும். அப்போ என்ன ஒரே ஒரு பாசிபிலிட்டி என் கேம் அப்படின்னா, ஈரான் முன் வந்து சரிங்க இந்த சண்டையெல்லாம் வேணாம், நாங்கள் வந்து இந்த அணுகுண்டு தயாரிக்கிறது அப்படின்றத நிறுத்திடுறோம். ஆக்சுவலாக ஏற்கனவே அவங்க தான் சொல்லியிருக்காங்க நாங்கள் அணுகுண்டு தயாரிக்கவில்லை அப்படின்னு. பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை ரகசியமாக தயாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. பார்ஷியலி ட்ரூ, அவங்க தயாரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட்டு ஒரு சில மாதங்கள், ஆறு ஒரு வருஷம் தள்ளி அவங்க தயாரிச்சிருப்பாங்க. இஸ்ரேலுக்கு இப்போ ஏன் அவசரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன எலெக்ஷன்ல பைடனுக்கு பதிலாக ட்ரம்ப்பே ஜெயிச்சிருந்தாரா அப்படின்னு சொன்னா அப்பவே அவங்க வந்து இந்த ஆக்ஷனை எடுத்திருப்பாங்க. நாலு வருஷம் வேஸ்டா போயிடுச்சு. ஸோ அதுக்குள்ள ஈரான் வந்து பல நிலைகளை தாண்டி விட்டார்கள். இப்பவும் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா say maximum within a year Iran வந்து ஒரு அணுகுண்டை தயாரித்திருக்க முடியும். அப்படி அணுகுண்டை தயாரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா வந்து இப்பவே பார்த்தோம்ல, ஹைப்பர்சானிக் மிசைல்லாம் வந்து இஸ்ரேலுக்குள்ள போய் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்துச்சா நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த நியூக்ளியர் பிளாக்மெயில்னு சொல்லுவாங்க, அதை உங்களால் எலிமினேட் பண்ண முடியாது. ஸோ இதனால தான் இஸ்ரேல் அது முட்டாள்தனமாக ஒன்றும் இறங்கலை. இதில் வந்து கேஷுவாலிட்டி வரும், உள்ளுக்குள்ளே வந்து மிசைல் வரும், அதெல்லாம் தெரிஞ்சு தான் இஸ்ரேல் இந்த நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. ஏன்னா இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லை. தோனி சொன்னதை நெதன்யாகு புரிஞ்சு வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை நாம் நிறுத்தலை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்றைக்குமே நிறுத்த முடியாது. அதனால தான் பாதிப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த காரியத்தில் அவர் இறங்கியிருக்கார். ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என் கேம் அப்படின்றது ஈரான் அணுகுண்டு தயாரிக்கவே விடக்கூடாது. இதுக்கான கேரண்டியை ரஷ்யா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா they will be ready for a ceasefire. இது வந்து ஈரானும் ஒத்துப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை பாருங்க, நாங்கள் எல்லாம் ஒத்துக்கிறோம், முதல்ல இந்த சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்களே அதெல்லாம் தூக்குங்க, நாங்கள் வழக்கம் போல எங்கே ஒன்றா ஆயில் விற்போம், எதை ஒன்றா வாங்குவோம், வேணும்னா நீங்கள் நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸில் நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஸோ இதுதான் அவர்களுடைய டிமாண்டாக இருக்கக்கூடும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும். Let us say ஒரு நாலஞ்சு வருஷங்கள், ஆறு பத்து வருஷங்கள் எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணி அந்த வேர்ல்டு மார்க்கெட்டில் இன்டகிரேட் பண்ண பிறகு அப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ பார்த்துக்கலாம் அப்படின்றது ஈரானுடைய என் கேமாக இருக்கலாம். இதில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, எப்படியாவது அமெரிக்காவை இதில் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய அந்த கேஸ் ஃபீல்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது பத்தின்னு எரியுது, பட் வித்தின் ஹவர்ஸ் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து அமெரிக்க நட்பு நாடுகள், அரபு நாடுகள் மத்தியிலேயே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. அவங்க என்ன சொல்றாங்க, அதை பாருங்க, நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன் அது இது மிலிட்ரி இன்ஸ்டலேஷன் இதெல்லாம் ஓகே, பட் அந்த கேஸ் ஃபீல்டு ஆயில் ஃபீல்டு இதெல்லாம் பண்ணீங்கன்னா இது ஏகப்பட்ட சிக்கலை உருவாக்கும். அடுத்தது அந்த கேஸ் ஃபீல்டு அப்படின்றது Iran as well as Qatar ரெண்டு பேரும் பாதி பாதி அப்படின்னு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் போய் பத்திக்கிச்சுன்னா கட்டார் என்ன ஆகும், அவங்க இந்த சண்டைக்கு வரல, இது வந்து நீங்க தேவையில்லாம இழுத்து விடுறீங்க அப்படின்ற மாதிரி. பட் இஸ்ரேல் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆமா நாங்கள் தான் இழுத்து விடுவோம், அப்ப ட்ரம்ப்பை வர சொல்லு அப்படின்னு. அவர் வந்து இப்படி ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் ஆடிட்டு இருக்காரு. பட் எல்லாமே வந்து விரைவிலே முடிவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். வரணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய நாசத்தை உருவாக்கும். இனியோ ட்ரம்பால முடியாததை அண்ணன் புட்டினாது சாதித்து வைப்பார் அப்படின்னு நம்புவோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.